நிகழ்வில் அடுத்ததாக பேசுவதற்காக ஒரு ரொம்ப முக்கியமான ஒரு தலைப்பு, தலித்துகளின் மரபுசார் அறிவு குறித்த ஆய்வுகளின் முக்கியத்துவமும் தேவையும் என்ன அப்படின்னு சொல்லிட்டு மா காமாட்சி பேச இருக்காங்க. உங்களுடைய கரகோசைகளோட மா காமாட்சியை பேச அழைக்கிறேன்.
அனைவருக்கும் வணக்கம். நீலத்தில் வந்து இதனோட முதல் மேடை. ஸோ நான் இது ரொம்ப ஸ்பெஷலாக நினைக்கிறேன். ஸோ இந்த வாய்ப்பு கொடுத்த தோழர்கள் அனைவருக்கும் என்னுடைய நன்றி. And thanks to Vasuki Bhaskar. நான் இங்கே பேச போகிற தலைப்பு வந்து தலித்துகளின் மரபுசார் அறிவினுடைய முக்கியத்துவமும் தேவையும் ஆய்வு நோக்கில் அப்படின்ற ஒரு தலைப்பின் கீழே தான் நான் பேச போகிறேன். பொதுவாக வந்து இந்தியாவில் தலித்துகள் அப்படின்னாலே வந்து இங்கே எல்லாம் பொது ஒரு குருசாமி பேசினது தான், எல்லாரும் பொது சமம் அப்படின்ற ஒரு ஒரு பொதுவான ஒரு ஸ்டேட்மெண்ட்டை வந்து சொல்லுவாங்க. சாதி இல்லை எல்லாரும் சமம் அப்படின்னு சொல்கிற தன்மையில். ஆனால் இங்கே வந்து தலித்துகளுக்கான எந்த விஷயங்களும் இங்கே பொது கிடையாது, சமம் கிடையாது என்பது வந்து டே டு டே லைஃப்பில் நம்ம எல்லாருமே எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணிக்கிட்டு இருக்கோம். ஸோ இந்த பொது அப்படின்றது வந்து எல்லா துறைகள்லையுமே இந்த பொதுவற்ற சமமற்ற அப்படின்ற ஒரு நிலை வந்து தொடர்ந்துக்கிட்டு இருக்குங்கிறத நம்ம எல்லாருமே பார்க்குறோம். ஸோ வரலாறு அப்படின்னு வரும்போது இதற்கு விதிவிலக்கு கிடையாது. வரலாற்றுலேயும் இந்த பொதுவற்ற சமமற்ற அப்படின்ற ஒரு தன்மை வந்து ரொம்ப வெளிப்படையாகவே இருக்குங்கிறது வந்து ரொம்ப நிஜமான ஒரு உண்மை. இப்போ தலித்துகளை பொறுத்த வரைக்கும் நான் ஐ மீன் நான் இந்த டாபிக் சூஸ் பண்ணுறதுக்கு பல காரணங்கள் இருக்குது. தலித்துகளினுடைய மரபுசார் அறிவு அப்படின்னு நம்ம பார்க்கும்போது பல ஆங்கிளில் வந்து நம்ம யோசிப்போம். அதில் என்ன என்ன இருக்கும், என் என்ன மாதிரியான நாலேஜ் சிஸ்டம் இருக்கும். பொது ஆக்சுவலி இந்த இந்த தலித்துகளினுடைய மரபுசார் அப்படிங்கிறது வந்து ஒரு traditional knowledge system or traditional knowledge or indigenous knowledge இல்லை லோக்கல் நாலேஜ்னு நம்ம சொல்லலாம். ஸோ இந்த இந்த தலித்தியம் சார்ந்து நம்ம யோசிக்கும் போது ஒரு இன்டலெக்சுவல் ஸ்பேஸ்க்குள்ள நிறைய வகைமைகள் வந்து உருவாகிடுச்சு. உதாரணத்துக்கு தலித் இலக்கியம் பற்றி பேசுகிறோம், தலித் அரசியல் பேசுகிறோம், ஆர்ட் ஃபார்ம் பேசுகிறோம், சினிமாக்குள்ளே தலித் சினிமான்னு பேச ஆரம்பிச்சிட்டோம், தலித் இன்டலெக்சுவல்ஸ் பற்றி பேச ஆரம்பிச்சிட்டோம், தலித் வரலாறு பற்றி பேச ஆரம்பிச்சிட்டோம். ஏன்னா என்னோட கன்சர்ன் என்னன்னா இந்த இந்த ட்ரெடிஷ்னல் நாலேஜ் தலித்துகளினுடைய இந்த மரபுசார் அறிவு குறித்து இன்னும் நம்ம வந்து முழுவதும் பார்க்க தவறிட்டோமோ இல்லை அது நம்ம நாலேஜ்குள்ளே எட்டலையோ அப்படின்ற ஒரு கேள்வி வந்து எனக்கு இருந்துட்டு இருக்கு. ஸோ இந்த வகைமைகளுக்குள்ள வந்து நம்ம தலித்துகளினுடைய இந்த மரபுசார் அறிவு குறித்தான ஒரு ஒரு பார்வையை வந்து நம்ம செலுத்த வேண்டிய தேவை இருக்கு. அது குறித்தான விவாதத்தை வந்து உரையாடல்களை நம்ம நடத்த வேண்டி இருக்குன்னு நான் நினைக்கிறேன். பொதுவாகவே வந்து இந்த தலித்துகளினுடைய மரபுசார் அறிவு, இந்த ட்ரெடிஷ்னல் நாலேஜ் என்ன அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா, இங்கே பொதுவாக எது அறிவு எது அறிவு இல்லைன்னு வந்து ஸ்கேல் பண்ணுறதுக்கு சில கேட்டகரி வச்சுருக்காங்க. வந்து நிறுவனமயமா நிறுவனமயமாக்கப்பட்ட விஷயங்கள் தான் வந்து இங்கே அறிவுன்னு பார்க்கப்படுது. அதாவது இன்ஸ்டிடியூஷனலைஸ்டான விஷயங்கள் தான் வந்து நாலேஜ் சிஸ்டமாக பார்க்கப்படுது. ஸோ தலித்துகளுடைய இந்த ட்ரெடிஷ்னல் நாலேஜ் நம்ம பார்க்கும்போது அப்படியான ஒரு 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 இன்ஸ்டிடியூஷனலைஸ்டு பேஸ் அப்படின்னு நம்ம பார்க்க முடியாது. ஏன்னா இது வந்து எந்த சிலபஸும் இதுக்கு கிடையாது, எந்த டெக்ஸ்ட் கிடையாது, யாரும் அவங்க கல்லூரிக்கு போய் பள்ளிக்கு போயெல்லாம் படித்து இந்த நாலேஜ் வந்து அவங்க ஜென்ரேட் பண்ணல. இது வந்து மரபு கடந்து ஜென்ரேஷன் டு ஜென்ரேஷன் வந்து இந்த நாலேஜ் வந்து டிரான்ஸ்ஃபர் ஆகுதுன்னு தான் நம்ம பார்க்குறோம். உதாரணத்துக்கு இப்போ இப்போ இந்த மரபுசார் அறிவு அப்படிங்கிறதுக்குள்ள நம்ம என்னெல்லாம் பார்க்கலாம் அப்படின்னு ஒரு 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 ஒருத்தருக்கும் ஒரு ஒரு ஐடியாஸ் இருக்கும், மன் மனசுக்குள்ள நமக்கு ஏற்படும். இப்போ தலித்துகளினுடைய ஆளுமைகளினுடைய புதிய சிந்தனைகள் வந்து அதுக்குள்ள இருக்கலாம், இல்லை அரசியல் வரலாற்று சிந்தனைகளாக அதுக்குள்ள இருக்கலாம், இல்லை இலக்கியம் சார்ந்து இருக்கலாம், இல்லை வந்து பொதுவான தலித்துகள் குறித்தான ஆய்வுகளாக இருக்கலாம். இப்படியான விஷயங்களை மட்டுமே இந்த மரபுசார் அறிவுக்குள்ள நம்ம பொருத்தி பார்க்கலாம் அப்படி பார்க்கலாமா அப்படின்னா அது மட்டும் கிடையாது. அதை கடந்து தலித்துகளுக்கான ஒரு மரபுசார் அறிவியல் என்பது இருக்கு, இருந்திருக்கு. ம தலித்துகளுக்கான மரபுசார் தொழில்நுட்பம்னு ஒன்று இருக்கு. தலித்துகளுக்கான மரபுசார் மருத்துவம் அப்படின்னு ஒன்று வந்து வரலாற்று நெடுகிலுமே இருந்திருக்கு. ஸோ இந்த தன்மையோடு நம்ம இதெல்லாமே உள்ளடக்கி பார்க்க வேண்டிய அவசியம் இருக்குன்னு நான் நினைக்கிறேன். உதாரணத்துக்கு இப்போ தலித்துகளினுடைய இந்த ட்ரெடிஷ்னல் நாலேஜ் அப்படின்னா இது கொஞ்சம் ட்ரையான சப்ஜெக்ட் தான், பட் வந்து இது ஒரு முக்கியமான ஒரு சப்ஜெக்டாக நான் நினைக்கிறேன். ஏன்னா நம்மளுடைய ரிசர்ச் வந்து இதை நோக்கி நம்ம நகர்த்த வேண்டியது இருக்குன்னு நான் நம்புகிறேன், நினைக்கிறேன். இப்போ உதாரணத்துக்கு காலனிய காலம் தொட்டு தான் நமக்கு இந்த வெஸ்டர்ன் சயின்ஸ் ஆகட்டும், வெஸ்டர்ன் டெக்னாலஜி ஆகட்டும், இல்லை வெஸ்டர்ன் மெடிசன் ஆகட்டும், இல்லை என்டையர் ஒரு ஒரு நவீனத்துவம் என்பதே வந்து நமக்கு வந்தது. அப்போ அதற்கு முன்னாடி வந்து இங்க விவசாயம் நடக்காம இருந்ததா, இல்ல விவசாயத்தை ஒட்டி நடந்த பல வேலைகளாகவோ வணிகங்களாகவோ இல்ல மருத்துவ முறைகளாகவோ இல்ல அது ஆர்ட் ஃபார்ம்ஸாவோ இல்ல இசை கருவிகளாவோ இது எல்லாமே நடக்காம இருந்திருந்ததா? நிச்சயம் கிடையாது. எல்லாமே நடந்திருந்தது. ஒரு ஒரு காலகட்டத்தில் அது தொடர்ந்து நடந்துகிட்டு இருந்தது. ஆனா அதனுடைய வடிவம், அதனுடைய நாலேஜ் வந்து வேற வேற மாதிரி இருந்தது. அந்த நாலேஜை தான் நம்ம வந்து ஒரு பாரம்பரிய ஒரு ட்ரெடிஷ்னல் நாலேஜ்னு நம்ம பார்க்குறோம். உதாரணத்துக்கு பறை இசை கருவிகள் இருக்கு. ஸோ இந்த பறை இசை கருவிகள் வந்து எல்லாத்துக்குமே ரொம்ப நெருக்கமான ஒன்று. இப்போ அந்த அந்த கருவியினுடைய உருவாக்கம் எப்படி இருக்குன்னு நம்ம என்னைக்காவது யோசிச்சிருக்கோமா? இப்போ ஒரு பறை இசை கருவி பண்றதுன்னா இன்னைக்கு வந்து அதுக்கு இன்ஸ்டிடியூஷன்ஸ் வந்துடுச்சு, ட்ரைனர்ஸ் இருக்காங்க, இன்னைக்கு நம்ம காசு கட்டினா வந்து சொல்லி கொடுக்குற ஏற்பாடெல்லாம் வந்துடுச்சு. ஆனா ஆரம்ப காலத்துல இந்த பறை இசை கருவிகள் செய்வதா, ஈவன் இன்னைக்கு கூட இந்த தலித் குடியிருப்புகள்லாம் நம்ம பார்த்தோம்னா ரொம்ப சாதாரணமா பார்க்க முடியும். ஸோ அந்த கருவிகள் வந்து செய்வதற்கான நாலேஜ் இருக்கு இல்லையா, ஒரு தோலை வந்து நம்ம எப்படி தேர்வு பண்ணணும், எந்த மாதிரி தோலை தேர்வு பண்ணால் அதில் சவுண்ட் வந்து கிடைக்கும், அப்புறம் அந்த தோல் சுத்துறதுக்கான அந்த பேஸ், அந்த பலாமரக்கட்டை வந்து பயன்படுத்துவாங்க. ஏன் பலாமரக்கட்டை யூஸ் பண்ணுறோம், அதை சுற்றியும் பின்னல் போடுறதுக்கு வந்து எல்லா மாட்டுத்தோலையும் பயன்படுத்த முடியாது, அதுக்குன்னு சில குறிப்பிட்ட தோல் ரகங்கள் தான் இருக்கு. இப்போ இந்த நுண்ணிய அறிவு என்பதுதான் தலித்துகளினுடைய பாரம்பரிய மரபுசார் அறிவுன்னு நம்ம பார்க்குறோம். அப்போ இது வந்து ரொம்ப முக்கியமான ஒரு பாயிண்ட். நம்ம சாதாரணமா தெரியலாம் இப்படி, ஆனா இதுக்குள்ள இருக்கிற இந்த இண்டிஜினியஸ் நாலேஜ் வந்து ரொம்ப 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 முக்கியமானது. அது ஏன் நம்ம வந்து அதனோட ரிசர்ச் வந்து ரொம்ப முக்கியமா நம்ம பார்க்கணும்னா, திருப்பியும் வரலாற்றுக்கு வரலாற்று சைடு வந்தோம்னா இங்க வந்து பொதுவாக வரலாறு என்பதோ, பொதுவாக மருத்துவம் என்பதோ, இல்லது தொழில்நுட்பம் என்பதோ தலித்துகளுக்கானது கிடையாது. அதுல தலித்துகளுக்கான இடம் என்பது இல்லவே இல்லை. பொதுவான வரலாற்றுக்குள்ள கலோனியல் சயின்ஸ்னு ஒன்று வச்சிருக்காங்க. அதாவது காலனிய காலத்துல அவங்க கொண்டு வந்த அந்த அறிவியலும் இந்த பக்கம் இருந்த இண்டிஜினியஸ் சயின்ஸ் இல்லை டெக்னாலஜி இல்லை மெடிசன்றது வந்து தலித்துகளுக்கானது அல்ல. பொதுவான ஒரு பாரம்பரிய அறிவு, கலோனியல் அறிவு, இதை ஒட்டி மட்டும்தான் இங்க தொடர்ந்து இந்தியாக்குள்ள ஆய்வுகள் நடந்துட்டு இருக்கு. இன்னைக்கு ஆகப்பெரிய ஹிஸ்டாரியன்ஸ், மெடிக்கல் ஹிஸ்டாரியன்ஸோ இல்லை சயின்ஸ் ஹிஸ்டாரியன்ஸோ அவங்களுடைய ரிசர்ச்சை வந்து நகர்த்துற புள்ளி எதுன்னு நீங்க பார்த்தீங்கன்னா இந்த ரெண்டு பாயிண்ட்ல இருந்து தான் அவங்க நகர்த்துறாங்க. ஸோ இதுல தலித்துக்கான தலித்துகளுக்கான ஸ்பேஸ் என்பது நிச்சயமா இல்லை. இப்போ ஈவன் லெஃப்ட் ஹிஸ்டாரியன்ஸ் நிறைய பேர் வந்து ஒரு சபால்டன் பெர்ஸ்பெக்டிவ்ல இன்னைக்கு ஆய்வுகளை கொண்டு போனாலும் அதுல பெசன்ஸ் பத்தி நம்ம பேசுறோம், தலித்துகளை பத்தி பேசுறோம், பெண்களை பத்தி பேசுறோம். பட் அது வந்து போதுமானதாக இல்லை. நான் ஒரு உதாரணத்துக்கு சொல்றேன் இது. அதே போல தீபக் குமார்னு ஒரு ப்ரொஃபஸர் ஜேஎன்யூல அவரோட சயின்ஸ் அண்ட் the ராஜ்ன்ற ஒரு புக் புக் வந்து ரொம்ப முக்கியமானது. அந்த நூல்ல அவரு traditional indigenous science, technology technology medicine பத்தி அவர் நிறைய ஆர்குமெண்ட்ஸ் வைக்கிறாரு. ஆனா அதுல குறிப்பிட்டு சொல்ற அளவுக்கு தலித்துகள் பத்தி எந்த விதமான தகவல்களும் கிடையாது. எதுக்காக மெனக்கெடுறாங்கன்னா, கலோனியல் சயின்ஸை வந்து முன்னிறுத்தி இண்டிஜீனியஸ் சயின்ஸுக்கு ஒரு நாலேஜ் இருக்கு, ஒரு அறிவு இருக்கு, ஸோ இது இதோட வந்து எங்களால் காம்படிட் பண்ண முடியுன்றதை மட்டுமே பேசுறாங்களே ஒழிய இங்க இருக்க இங்க இருக்கக்கூடிய தலித்துகளினுடைய இந்த அறிவு மரபு பத்தி இங்க பேசுறதுக்கு இவங்க தயாராக இல்லை. ஸோ அதுக்கு பல காரணங்கள் இருக்கலாம், காஸ்ட் இருக்கலாம், கிளாஸ் இருக்கலாம், இல்லை இன்ட்ரெஸ்ட் இருக்கலாம், இதை பத்திலாம் எதுக்கு பண்ணணுன்ற மனநிலை இருக்கலாம். ஸோ இந்த இடத்துல நான் இந்த இந்த தலைப்பை வந்து தேர்வு பண்ணதுக்கு இங்க வந்து கல்வி புலம் சார்ந்தவர்களும் சரி, கல்வி புலம் சாராதவர்களும் இன்னைக்கு வந்து தலித்துகளினுடைய வரலாற்றை எழுதக்கூடிய போக்கு என்பது தொடங்கிடுச்சு. அப்போ நம்மளுடைய ஆய்வு போக்கையும் ஆய்வு அந்த சிந்தனை வழியும் நம்ம கொஞ்சம் இந்த பக்கமும் நம்ம டைவர்ட் பண்ண வேண்டிய அவசியம் இருக்குன்னு நான் நினைக்கிறேன். ஸோ இதுக்கு வந்து குருசாமி சொன்ன மாதிரி ஆக்சுவலி அவர் சொன்ன சில புள்ளிகள் எனக்கு வந்து ஏற்பு இருக்கு, பலதுல வந்து எனக்கு உடன்பாடு இல்லை. ஏன்னா இந்த கலோனியல் ரெக்கார்ட்ஸ் தான் இருக்கிறதுலே தலித்துகளை ரொம்ப மோசமாக காலி பண்ண விஷயம் இருக்குன்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா உதாரணத்துக்கு இப்போ என்னோட ரிசர்ச் நீங்கள் பார்த்தீங்கன்னா, நான் வந்து தலித் பெண்கள், பழங்குடியின பெண்களை பற்றி ஆய்வு பண்ணுறேன். குறிப்பாக அந்த சமூகத்திலிருந்து வந்த தாய்களை பற்றி, மருத்துவச்சிகளை பற்றி என்னுடைய ஆய்வு. கா கலோனியல் ரெக்கார்ட்ஸையும் நான் பார்க்குறேன். அதாவது காலனிய கால ஆய்வுகளையும் நான் அனலைஸ் பண்ணுறேன், களத்துலையும் வேலை செய்கிறேன். ஸோ கலோனியல் ரெக்கார்ட்ஸில் எனக்கு கிடைச்ச எக்ஸ்பீரியன்ஸ் என்னன்னா, இந்த தலித் தாய்கள் பற்றின நேரடியான குறிப்புகளை நீங்கள் எங்கேயுமே பார்க்க முடியாது, பெரும்பாலும் பார்க்க முடியாது. கன் கன்வர்ஷனல் புக்ஸாக இருக்கும். இப்போ இவர் சொன்ன சில டாக்குமெண்ட்ஸ் வந்து கன்வென்ஷனல் புக்ஸு, அது கிடைக்கும். சிலது எங்கேயாவது ஒன்று ரெண்டு தேடணும்னா நம்ம எடுத்துடலாம். ஆனால் அவங்களுடைய மெயின் டாக்குமெண்ட்ஸ் இருக்குல்ல, பிரைமரி சோர்ஸ்ன்னு சொல்லக்கூடிய அவங்களுடைய அந்த ஆவணங்களை டாக்குமெண்ட் பண்ணுற இதில் வந்து நம்ம சல்லடை போட்டு சலிச்சாலும் பார்க்க முடியாது, அவ்வளோ கடினமானது. இப்போ இந்த தாய் சிஸ்டம் பற்றி நான் ஏன் சொல்கிறேன்னா, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஆறில் மெட்ராஸ் பிரசிடென்சியில் ஒரு சட்டம் கொண்டு வராங்க, மெட்ராஸ் நர்சஸ் அண்ட் மிட்வைஃபரி ஆக்ட்னு. அந்த சட்டம் வருவதற்கு முன்பு தலித்துகள் கிட்ட, தலித் பெண்கள் கிட்ட மட்டும் கிடையாது, அனைத்து சாதி பெண்கள் மத்தியிலையும் இந்த மருத்துவச்சிங்கிற ஒரு விஷயம் வந்து இயல்பாக இருந்தது. இப்போ அந்த லோக்கல் சிஸ்டத்தை காலி பண்ணணுங்கிறதுக்கு வெள்ளைக்காரங்க சைடு முன்வைக்கிற, கலோனியல் அத்தாரிட்டிஸ் முன்வைக்கிற ஆர்குமெண்ட் என்னன்னா, இது வந்து ஒரு காட்டுமிராண்டித்தனமான முறை, இவங்களுக்கு போதிய மெடிக்கல் நாலேஜ் கிடையாது, இவங்களால குழந்தை இறப்பு விகிதம் வந்து அதிகமாகுது, இந்த சிஸ்டம் இருக்கக்கூடாதுன்னு புது புதிதாக இந்த நவீன நர்ஸுன்ற கான்செப்டை கொண்டு வர்றாங்க. அந்த சட்டத்தின் மூலமாக தான் நர்சிங் கவுன்சில் இருக்கு, சிலபஸ் ஃப்ரேம் பண்றான், யூனிஃபார்ம் கோட் கொண்டு வர்றான் கொண்டு வராங்க. இப்படி பல ஏற்பாடுகள் வந்து நடக்குது. ஸோ அந்த க அந்த சட்டத்தை வந்து டிராஃப்ட் பண்ற கமிட்டியினுடைய ஹெட் வந்து சிபி ராமசுவாமி ஐயர். இப்போ அவருக்கு அவர்கிட்ட இருந்தெல்லாம் என்ன மாதிரியான இன்ஃபரன்ஸ் வந்து பிரிட்டிஷ்க்கு கொடுத்துருப்பாருங்கிறது நமக்கு தெரியும். அந்த கமிட்டியில எம்சி ராஜா இருக்காரு. அவரு வந்து பெரும்பான்மையான தலித் பெண்கள் வந்து மருத்துவச்சிகளா இருக்காங்க. அவர் வந்து அந்த புள்ளி விவரங்களை சொல்றாரு. இப்படி அப்ரப்டா இதை நிராகரிக்க கூடாது, இதற்கு மாற்று செய்யணும். ஆஹ் இன்னொன்னு பிரிட்டிஷ் சைட்ல இருந்து அவங்க என்ன சொல்றாங்கன்னா, ஆஹ் இந்த போதிய பயிற்சி பெறாத, இந்த சட்டத்தின் மூலமாக பதிவு பெறாத மருத்துவச்சிகள் வந்து அங்கீகரிக்கப்பட மாட்டார்கள், அவங்களுக்கு ஃபைன் விதிக்கப்படும், இப்படிலாம் போ போடுறாங்க. இதை வந்து ரொம்ப கன்சர்னா உள்ள இருந்தா எம்சி ராஜா தான் கொஸ்டின் பண்றாரு. அதுக்கப்புறம் வந்து ஒரு மினிமல் லெவல் ஆஃப் ஸ்கீம் வந்து தலித் தாய்ஸ்க்காக கொண்டு வராங்க. என்னன்னா maternal care scheme for tribal women and Dalit women. அதுலேயே என்ன மாதிரின்னா, மருத்துவம் பார்க்கக்கூடிய அந்த பிரசவ வார்டுகள்ல வந்து இந்த ஆயாலாம் சொல்லுவோம்ல, அந்த மாதிரி வேலைகள் செய்யறதுக்கு, அந்த பிரசவத்துல எதெல்லாம் நம்ம தொடக்கூடாது தீட்டுன்னு பார்க்குறோமோ அந்த வேலைகள் எல்லாத்தையுமே செய்ய வைக்கிறதுக்கான ஏற்பாடு நடந்தது அந்த சட்டத்தின் மூலமாக. ஸோ இப்படியான முரண்பாடுகளும் கலோனியல் ரெக்கார்ட்ஸை வந்து பார்க்கறதுல ஏகப்பட்ட சிக்கல் இருக்கு. இது இது ஆக்சுவலி லாங்கிறனால இந்த லா ப்ராசஸ்ல இதெல்லாம் அவங்க கொடுக்க வேணும். அதுவும் எம்சி ராஜா மாதிரியான ஆட்கள் உள்ள இருந்தனால இந்த இன்ஃபரன்ஸ்லாம் நமக்கு கிடைக்குது. ஸோ இந்த பொதுவான இந்த இந்த மரபுசார் அறிவு குறித்தான ஆய்வை நம்ம செய்யறதால என்ன நடக்க போகுது அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா, இப்போ நம்ம வந்து தலித் அரசியல் தலைவர்கள் ஆளுமைகள் குறித்து பண்றோம், தன் வரலாறு எழுதுறோம், ப்ளஸ் இலக்கியங்கள் பத்தி இதெல்லாம் எழுதுறோம். இந்த போக்கெல்லாம் ரொம்ப தீவிரமா வருது. இந்த இந்த மாதிரியான மரபுசார் அறிவு குறித்தான ஆய்வுகள் வரும்போது ஒரு ஒரு கலெக்ஷன் ஆஃப் ஒரு சீரீஸ் ஆஃப் இண்டிஜினியஸ் நாலேஜை பற்றின ஒரு டாக்குமெண்ட்டை வந்து நம்ம இந்த சொசைட்டிக்கு பதிவு பண்ணி இதை ஒரு டாக்குமெண்ட் ஆக்குற ஆக்குற மிகப்பெரிய ஒரு சமூக வேலை வந்து இங்கே நடக்குது நடக்கும். ஸோ அது நட அது நடந்தாதான் இடதுசாரி ஐ மீன் வ வலதுசாரி ஹிஸ்டாரியன்ஸ் எல்லாம் இன்னைக்கு முன்வைக்கிற இந்த புஷ்பக விமானம், பிளாஸ்டிக் சர்ஜரி, இந்த மாதிரியான அபத்தங்கள் எல்லாம் தொடர்ந்து நடந்துக்கிட்டே இருக்கும். நம்மள மாதிரி நம்ம இந்த ஆய்வுகள் எல்லாம் பண்ணாத பண்ணாம விட்டோம்னா இப்படியான ஒரு ஆபத்தும் இருக்கு. இது நேரடியா இது எதிர் இன் ஃபியூச்சர் ஜென்ரேஷனுக்கு இது ஒரு மிகப்பெரிய ஒரு ஒரு ஆவணமா இருக்கும்னு நான் நினைக்கிறேன். அதையும் கடந்து இன்னைக்கு வந்து சாதி, குலம், தொழில் அப்படின்றது வந்து ரொம்ப தீவிரமா பார்க்கப்படுற ஒரு காலகட்டம் ஆயிடுச்சு. இந்த மாதிரியான ஆய்வுகளை நம்ம முன்னெடுக்கும் போது இங்க யாரும் ஒரே ஒரே தொழிலை எல்லா காலங்கள்லையும் செஞ்சுக்கிட்டு இருந்ததே கிடையாது. ஒரு ஒரு காலகட்டத்திலையும் அந்த தொழில்முறை என்பது தங்களுடைய பொருளாதார சமூக சூழலுக்கு ஏற்ற மாதிரி இங்க மாறிக்கிட்டு தான் இருந்திருக்கு. ஸோ அதையெல்லாம் இந்த மாதிரியான ஆய்வுகள் செய்வதன் மூலமாக அதை நம்ம வந்து இன்னும் ஸ்ட்ராங்கா இந்த சொசைட்டிக்கு சொல்ல முடியும்னு நான் நினைக்கிறேன். உதாரணத்துக்கு என்னோட ஃபீல்டு ஒர்க் நான் பண்ணும்போது திருச்சியில நகரத்துல ஒரு அருந்ததியர் குடியிருப்புல பண்ணும்போது சில பேர் தோல் தொழில் செய்கிறாங்க, சில பேர் பா பசுமாடு வச்சு பால் வியாபாரம் செய்கிறாங்க, சில பேர் வந்து சிற்பக்கலைகள் செய்கிறாங்க. இன்னைக்கு சிற்பம் அப்படின்னா ஒரு குறிப்பிட்ட சாதிக்கானதான் நம்ம பார்க்குறோம். ஆனா அப்படி இல்லை. அவங்க அவங்க வந்து பல தலைமுறைகளா சிற்பம் சார்ந்த வேலைகள் அந்த கம்யூனிட்டிக்குள்ள இருந்து பண்றாங்க. இப்போ இந்த இடத்துல நம்ம குலம் சாதின்ற விஷயத்தை எப்படி பார்க்கறதுன்ற ஒரு கேள்வி வந்து இயல்பாவே வருது. கரூர்ல வந்து உப்பிலியாபுரம்ன்ற ஒரு கிராமத்துல உங்களுக்கு தெரியும், கரூர் அந்த கொங்கு பெல்ட் ஃபுல்லா கவுண்டர்ஸோட டாமினேஷன் இருக்கிற ஒரு பகுதி. அங்க வந்து நமக்கு இந்த ஆலை தொழில்களும் ரொம்ப அதிகம். ஸோ அங்க யதார்த்தமா கலாய்வுல வந்து நமக்கு தெரிஞ்சது என்னன்னா, ஒரு அருந்ததியர் ஒரு சமூகத்தை சேர்ந்த ஒரு எண்பது வயசு தாத்தா வந்து நெசவு தொழில் செய்யறாரு. ஸோ ரொம்ப எனக்கு ஆச்சரியமா இருந்தது. சில குறிப்புகள், சில ஸ்டடிஸ் வந்து திருவண்ணாமலை பகுதியை ஒட்டி இருக்கக்கூடிய பறையர்கள் வந்து நெசவு தொழில் செய்யறாங்க. ஸோ நெசவும் இங்க ஒரு சாதிக்கான தொழிலாக தான் பார்க்கப்படுது. இப்போ அது எல்லாமே தலித்துகளும் நம்ம இங்க செய்யற ஏற்பாடு என்பது இப்போ வரைக்கும் இருக்கு. இப்போ அவரு அவரு வந்து தன்னோட எக்ஸ்பீரியன்ஸை சொல்றாரு, எப்படி நீங்க இந்த இந்த தறியை வந்து மிதிக்க உங்களுக்கு விட்டாங்க, அங்க ஃபுல்லா வந்து தேவாங்க செட்டியார்ஸ் இருக்காங்க, கவுண்டர்ஸ் இருக்காங்க. ஆனா ஒரு மெல்லிய ரொம்ப லைட்டான துணிகளை நெசவு செய்யற வேலையை வந்து உடல் உழைப்பு குறைவா இருக்கக்கூடிய துணிகளை நெய்யற வேலையை அவங்க செய்யறாங்க. ரொம்ப பெரிய கனமான ஜமுக்காலம் செய்யறது, இருக்கிறதுலே எதுக்கு எது ரொம்ப ஹெவியான ஒர்க்கோ அதெல்லாம் தலித்துகளை வச்சு செய்யறாங்க. ஸோ அதை வந்து அருந்ததியர்கள் அங்கே செய்யறாங்க. இப்போ அங்கேயும் குலம் சாதி இந்த கான்செப்ட் வந்து உடையுது. இப்போ அடுத்து நீங்க பார்த்தீங்கன்னா தென் மாவட்டங்கள்ல ஆஹ் இந்த சாதிக்கு ஒரு தொழில் நம்ம சொல்றோம் இல்லையா, இப்போ த அருந்ததியர்கள்லாம் மலமல்லிகள் தூய்மை தொழில் செய்கிறாங்க, பறையர்கள் வந்து மோளடிக்கிறது, செத்தமாடி எடுக்கிறது, இப்படியான கற்பிதங்களோட இன்னும் தலித்துகள் குறித்து பேசுகிற உரையாடல் வந்து நடந்துகிட்டு இருக்கு. ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம் என்னன்னா, தென் மாவட்டங்கள்ல அருந்ததியர் சமூகத்தை சேர்ந்தவங்க கூத்து கட்டுறாங்க, நாதஸ்வர கலைஞர்களா இருக்காங்க, தவில் வாசிக்கிறவங்களா இருக்காங்க. அருந்ததியர்கள் அல்லாத பகுதிகளில் மற்ற தலித் சமூகங்கள் அதை செய்யறாங்க. அப்போ இது இதுக்குள்ள வந்து இது இதெல்லாமே ஒரு நாலேஜ் இருக்கு, இதுக்குள்ள வந்து ஒரு சயின்ஸ் இருக்கு, இதுக்குள்ள ஒரு ட்ரெடிஷன் இருக்கு. இது எல்லாத்தையும் நம்ம டாக்குமெண்ட் பண்ணணும். ஸோ அதுதான் என்னோட இந்த உரையினுடைய ரொம்ப முக்கியம் முக்கியமான ஒரு விஷயமா நான் நினைக்கிறேன். சென்றாய பெருமாள்னு ஒரு ப்ரொஃபஸர், ஹிஸ்ட்ரி ப்ரொஃபஸர், அவர் வந்து இப்போ எம்எஸ் யூனிவர்சிட்டியில ஒர்க் பண்றாரு. அவர் வந்து ஒரு ஒரு ஆட்டக்கலைஞரின் கதைன்னு ஒரு நூல் எழுதியிருக்காரு. அவர் வந்து அருந்ததியர் சமூகத்தை சேர்ந்தவர். அவர் வந்து அது ஒரு தன் வரலாறு, தன்னுடைய அண்ணன், சகோதரர், மூத்த அண்ணன், அவங்க அப்பா எல்லாருமே கூத்து கட்டியிருக்காங்க. ஸோ அது வந்து அந்த அவங்க தாத்தான்ற தலைமுறையோட மட்டும் தொடங்கல. அவர் சொல்றாரு, பல தலைமுறைகள் வந்து நாங்கள் இந்த வேலை செஞ்சிருக்கோம். இப்போ தலித்துகளுக்கு இந்த ஆர்ட் ஃபார்ம் எவ்வளோ இணக்கமா இருக்கு. இப்போ ஒரு கூத்துன்னா நம்ம வெறும் கூத்து நின்று ஆடுறாங்கன்னு இல்லை, அதுக்குள்ள அவங்க போடுற மேக்கப் இருக்கட்டும், ஒரு ஒரு கேரக்டருக்கும் அவங்க உடுத்துற உடையாகட்டும், அந்த ரசனை தன்மையாகட்டும், அந்த கூத்து நடத்துவதற்கு அவங்க பயன்படுத்துகிற இசைக்கருவிகளை வந்து அவங்க தான் செய்கிறாங்க. அந்த நாலேஜ். ஸோ வெளியிலேருந்து வேற காஸ்ட் பீப்புள் யாரும் வந்து இவங்களுக்கு வந்து உதவி செய்ய போகிறது கிடையாது. ஸோ தலித்துகளை பொறுத்த வரைக்கும் என்னன்னா, அவங்களோட ஸோ அவங்களுடைய என்டையர் இந்த நாலேஜ் சிஸ்டம் வந்து தலித் அல்லாதவர்களுக்கு நேரடியாக பயன்பட்டிருக்கு, பயன்பட்டு கொண்டே இருக்கு. ஆனா அவங்களுக்கு வந்து எந்த வகையிலும் தலித் அல்லாதவர்கள் கிட்ட இருந்து வந்து அந்த நாலேஜ் வந்து பயன்பாட்டுக்கு வந்ததில்லை. ஏன்னா நேரடியா உழைப்பை கொடுக்கறதும் நேரடியா தன்னோட நேரத்தை கொடுக்கறதும் அறிவை கொடுக்கறதுங்கிறது வந்து தலித்துகளிடம் இருந்து இயல்பாக சுரண்டப்பட்ட ஒரு விஷயமா தான் இருந்திருக்கு. ஸோ இந்த மாதிரியான ஆய்வுகளின் மூலமாக இன்னொரு இன்னொரு தரப்பை நம்ம பார்க்கும்போது இந்த பெண்கள், குறிப்பா தலித் பெண்களினுடைய அறிவு என்பது ரொம்ப ரொம்ப முக்கியமானது. ஏன்னா தலித் ஆண்கள் மட்டுமே தனித்து இதை எல்லாத்தையும் செய்ய மாட்டாங்க. ஸோ அது ஒரு கூட்டு உழைப்பாகவும் கூட்டு நடவடிக்கையாகவும் தான் வரலாற்று நெடுகிலும் இருந்திருக்கு. ஸோ இந்த பெண்களையும் உள்ளடக்கியதா உள்ளடக்கியதாக தான் இந்த செயல்பாடுகள் இருந்திருக்கு. ஸோ இப்படியான ஆய்வுகளின் மூலமாக தலித் பெண்களினுடைய இருப்பு இந்த மரபுசார் அறிவுக்குள்ள என்னங்கிறதையும் நம்ம தனியா பதிவுகளை வந்து கொண்டு வரத்துக்கும் இது ஏதுவாக இருக்கும். அது மட்டும் அல்லாம வெறும் நம்ம இந்த ட்ரெடிஷ்னல் நாலேஜ் நமக்கு இருக்கு, ஒரு பாரம்பரிய அறிவு இருக்குன்னு ஒரு பெருமிதங்களோட கடந்து போறது மட்டும் கிடையாது. எனக்கு மேல இருக்கிறவங்க என்ன கீ கீழே இருக்கிறவங்கள ஒடுக்குறாங்க அப்படின்னு நம்ம பேசுறோம். இப்ப தலித்துகளுக்குள்ளேயுமே இந்த ஏற்பாடு, இந்த மரபுசார் அறிவுன்னு நம்ம பார்க்குறோம் இல்லையா, இந்த பிரசவம் சார்ந்து நடக்கக்கூடிய இந்த ப்ராசஸ் இருக்குல்ல, அதுல வந்து எப்படி தனக்கு கீழே இருக்கிற ஒரு சமூகத்தை வந்து நேரடியா சடங்கு சம்பிரதாயன்ற பேர்ல வந்து ஒடுக்குறாங்க அப்படிங்கிறதையும் நமக்கு ஃபீல்டில் கிடைக்குது. ஸோ அதையும் செல்ஃப் கிரிட்டிக்கா நம்ம வந்து பதிவு பண்ணணும் அப்படிங்கிறதையும் நான் நினைக்கிறேன். உதாரணத்துக்கு இப்போ புதுக்கோட்டையில ஃபீல்டு ஒர்க் பண்ணும்போது பள்ளர் சமூகத்துல இந்த சைல்ட் பர்த் ப்ராசஸ் நடக்குது. குழந்தை பிறப்புக்கு அப்புறம் தீட்டு கழிக்கிற ப்ராசஸ்ல புதிரை வண்ணார் பெண்கள் வந்து பயன்படுத்துறாங்க. ஸோ தீ மாத்து துணி அவங்க கொடுத்தாதான் அந்த அந்த ரிச்சுவலே கம்ப்ளீட் ஆகுங்கிறது. ஆனா அந்த பெண்களுக்கோ இல்லை அருந்ததியர்கள் அருந்ததியர் சமூகத்தை சேர்ந்த பெண்களுக்கோ அப்படியான ஒரு சபார்டினேட் வந்து கிடையாது. அவங்களுக்குள்ள அவங்களே தான் மருத்துவச்சி, அவங்களுடைய தீட்டு கழிக்கிற ப்ராசஸ்க்குள்ள அவங்க தான். ஸோ இப்படியான ஒரு ஒரு சோசியல் கான்ஃப்ளிக்டையும் நம்ம கொஷின் பண்ணணும். அது வந்து ஒரு ஜென்யூனானது, இது நீ பெருசு நான் சிறுசு அப்படிங்கிறது கிடையாது. நாம் வந்து ரொம்ப சாதியற்றவர்களாக ஆஹ் இங்க வந்து நம்ம சமம் பொதுன்னு நம்ம வந்து வேற ஒருத்தரை நோக்கி நம்ம பேசுறதுக்கு பேசுறோம் இல்லையா? ஸோ அது வந்து இந்த சிஸ் இந்த சிஸ்டம்குள்ள, ஐ மீன் இந்த தலித்குள்ளேயும் இப்படி இருக்கிற விஷயங்களையும் நம்ம நேரடியா கொஷின் பண்றதை அண்ட் கவுண்டர் பண்ண வேண்டிய ரெஸ்பான்சிபிலிட்டி இருக்குன்னு நான் நினைக்கிறேன்.
இப்போ வரைக்கும் இந்த ஏரியால இந்த தலித்துகளினுடைய மரபுசார் அறிவு குறித்தான ஆய்வுகளை பொறுத்த வரைக்கும் நான் முன்னாடி சொன்ன மாதிரி தான் ஏகப்பட்ட ஆய்வுகள் வந்து இங்க இருக்கக்கூடிய வரலாற்று அறிஞர்கள் பண்றாங்க, வெஸ்டர்ன் ஸ்காலர்ஸ் நிறைய பேர் பண்றாங்க. ஆனா ஃப்ரம் the Dalit சைட்ல இருந்து இந்த இதற்கான பதிவுகளோ ஆவணங்களோ முறையாக இல்லை. நான் திருப்பி திருப்பி சொல்றேன்னா இவர் இவரோட அந்த கலோனியல் ரெக்கார்ட்ஸோட நான் முரண்படுறதுக்கு இன்னொரு பெரிய காரணம் என்னன்னா, நேரடியாக ஆவணங்கள்ல தலித்துகளினுடைய வரலாற்றை தேடுவதற்கு வந்து நமக்கு அவ்வளோ ஈஸியாலாம் வெள்ளைக்காரங்க எழுதி வச்சுட்டு போகல. களத்துக்கு போகணும், மக்கள்கிட்ட பேசணும். வாய்மொழி வரலாற்றின் பதிவுகள் மூலமாக தான் நமக்கான இந்த துறை சார்ந்த ஆய்வுகளை வந்து நம்ம உருவாக்க முடியும் அப்படிங்கிறது நான் ரொம்ப உறுதியாக நம்புகிறேன். அதோட கலோனியல் ரெக்கார்ட்ஸை சில ரெஃபரன்ஸ்க்கோ இல்லை கிராஸ் செக்கோ மற்ற ஆர்குமெண்ட்ஸ்க்கோ நம்ம பயன்படுத்திக்க முடியும்னு நான் நினைக்கிறேன். ஸோ வரலாற்றில் வெறும் தலித் தலைவர்களை மட்டும் அல்லாமல், அரசியல் செயல்பாடுகளை மட்டும் அல்லாமல், இலக்கியங்கள் மட்டும் அல்லாமல், இல்லை மற்ற மற்ற பொது ஆய்வுகள் மட்டும் அல்லாமல், இந்த தலித்துகளினுடைய மரபுசார் அறிவை குறித்தும் நாம் ஒரு தொடர்ந்து ஒரு உரையாடலை வந்து ஏற்படுத்தணும். பெருசா நம்ம அங்க போய் தேடணும் இங்க போய் தேடணும்லாம் இல்லை. நம்ம கிராமத்துல, நம்ம ஊர்ல, நம்ம வீட்டுல இருக்கு சயின்ஸ், டெக்னாலஜி இருக்கு, மெடிசன் இருக்கு. நம்ம அதை பத்தி நமக்கு அந்த சிந்தனை இல்லை. அது அது நான் குறையாக சொல்லலை, அப்படியான ஒரு ஒரு பெர்ஸ்பெக்டிவ் இல்லை அப்படிங்கிறது தான். ஸோ இதை ஏன் நம்ம பண்ணணும் அப்படின்னு நான் சொல்றேன்னா, இங்க வந்து இந்த கல்ச்சரோட ரொம்ப இணக்கமா உறவாடிக்கிட்டு இருக்கவங்க நம்ம தான். ஸோ இதை இன்னும் அணுக்கமாக இந்த ஆய்வுகளை வந்து நம்மளால ரொம்ப பொறுப்போட பண்ண முடியும்னு நான் நம்புறேன். வாய்ப்புக்கு நன்றி.
நன்றி காமாட்சி. ரொம்ப ஒரு மரபு என்பது வேறு, பழமைவாதம் என்பது வேறுங்கிறது நம்ம எப்போதும் நம்ம சுட்டி காட்ட வேண்டியிருக்கு. அந்த மரபு என்பது இப்போ பொதுவாக பொதுவாகவே தலித்துகளை பொறுத்த வரைக்கும் ஒரு பொது சமூகம் வந்து அறிவற்ற மக்களாக இலக்கியத்திலும் சினிமாக்கள்லையும் புராணங்கள்லையும் கொண்டு வந்த சூழலில் இன்றைக்கி தலித்துகளுக்கு அவர்களுக்கு எல்லா ஆக்சஸும் கிடைச்சதுக்கப்புறம் எப்படி அதை கட்டுடைக்க கட்டுடைக்கிறாங்க அப்படிங்கிறதுக்கான ஒரு மிக முக்கியமான ஒரு சான்றாகத்தான் வந்து காமாட்சியுடைய உரை இருந்தது. குறிப்பாக அருந்ததிய மக்களுடைய பார்வையிலிருந்து அந்த மரபுசார் விஷயங்களை சொன்ன விஷயம் வந்து ரொம்ப ரொம்ப ஒரு முக்கியமான ஒரு ஒரு தரவுகள் சார்ந்த உரையாக தான் இருந்தது காமாட்சி. ரொம்ப நன்றி. இவர்கள் இருவர்களுக்கும் நினைவு பரிசை வழங்க நம்மளோட அரங்கத்துக்கு முதல் முறையாக வருகை தந்திருக்கும் இயக்குனர் ப ரஞ்சித் அவர்களை மேடைக்கு அழைக்கிறோம். இல்லை, இன்னைக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்களா, அதை சொல்கிறேன். இயக்குனர் ப ரஞ்சித் அவர்கள் ஞா குருசாமி அவர்களுக்கு நினைவு பரிசை வழங்குவார். நன்றி. மா காமாட்சி அவர்களுக்கு நினைவு பரிசை வழங்குகிறார். நன்றி நன்றி. ரொம்ப அற்புதமான ஒரு இருவருக்கும் thank you so much.